நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்கான கிரகநிலைகள் என்னன்னு பார்ப்போம். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல கேது பகவான், ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் மாச பிற்பகுதியில் அவங்க மாற போகிறாங்க. அடுத்தது பதினோராம் இடத்துல சனி பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண புழக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரொம்ப முக்கியமான விசேஷமான பலன் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதத்துல உண்டு. ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதி ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகுது, மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக பணமே வரல, நீண்ட நாளாக கடன் பிரச்சனைலாம் அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒரு கடன் கேட்டால் கூட வரல, என்னை நிறைய பேர் ஒரு பணம்னு கேட்டால் அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல நிறைய பண வரவுகள் உண்டு. முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வராத பணம், வரவேண்டிய பணம், அது மட்டும் இல்லாமல் வெளியில எடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய இடத்துல பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால இந்த காலகட்டத்துல மேஷ ராசியில இருக்கக்கூடிய நபர்கள், ஆண்களா இருக்கலாம் பெண்களா இருக்கலாம், உங்களுடைய தேவையில்லாத நண்பர்களை தவிர்ப்பது சிறப்பு. நிறைய பேருக்கு என்னன்னா கெட்ட நண்பர்கள் இருப்பாங்க, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால உங்க குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கையில பிற்பகுதியில பிரச்சனைகள் வருவதற்கான முக்கிய காரணமா இந்த மாசம் இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, உறவுகள்ல தேவையில்லாத ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. கணவன் மனைவியை பத்தி புரிஞ்சிக்காம தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, மனைவி கணவனை பத்தி புரிஞ்சிக்காம தேவையில்லாத விஷய விஷயங்கள் பேசுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடப்பதற்கான வாய்ப்புள்ள மாதம். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுடன் சிறப்பு சேர்வது சிறப்பில்லை.
அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதேமாதிரி மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா மேரேஜ் இந்த மாதம் தள்ளி போகிறது நல்லது. என்ன சார் பிப்ரவரி மாதம் தை பிறந்திருக்கு, கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா இது மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி பக் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவுடன் இணைந்திருப்பதால் தவறான ஒரு உறவை, தவறான ஒரு வரனை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய தருணமாக இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் மூணாம் இடத்துல வலுப்பெற்று இருக்கக்கூடிய நிலையில, அதுவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்க போறாரு. அப்ப நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் முயற்சி பண்ண எதுவும் நடக்கல, நிறைய விஷயங்களை யோசிச்சு என்னால் செய்ய முடியலன்னு சொல்லக்கூடிய மேஷ ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்ய நபர் வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், வேலை இழந்தவர்கள் இந்த மாதம் நிறைய முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை நோக்கி, ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாத பிற்பகுதியில மாற போறார். பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறார். இந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்க வாழ்க்கையில நீங்க செய்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே புண்ணியத்தை கொடுக்கும். அந்த மாதிரி புண்ணிய பலத்தின் பலனின் காரணமாக வருகின்ற பிப்ரவரி மாதத்துல அவர் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இருந்து கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு மாறுறதுனால நிறைய பேருக்கு பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி முக்கியமா பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த வேலையை தேடக்கூடிய நபர்கள், பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வா மாசமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறீங்க, அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அரசியல் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பட்டங்கள் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலை செய்றீங்க, அவங்க நீங்க பிடிச்ச இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, இல்லை கடந்த காலகட்டத்தில் தேவையில்லாத அலிகேஷன்ஸ் மெமோலாம் உங்கள் பேரில் வந்திருக்கும், அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆட்சி வலு பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்று இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய மேஷ ராசி என்பவர்கள் அளவுக்கு அதிகமான ஆசைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா அவர் பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே இருக்கிறதுனால தேவையில்லாத ஆசைகள் படாதீங்க. அதுவும் முக்கியமா ஆண்கள் பெண்கள் மீதும் பெண்கள் ஆண்கள் மீதும் தேவையில்லாத ஆசை மோகத்தினால பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி தகாத பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு, அதுலேயும் கவனமா இருங்க. அதே போல தொழில் செய்யக்கூடிய நபர்கள் லாபம் வருது, நம்ம நிறைய விஷயம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தேவையில்லாத இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறதுக்கான முக்கிய மாதமாக இருக்க போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் பிரச்சனைகள் அதிகமாகவே தவிர குறையாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம். அதே போல் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகள் இந்த மாதம் கம்மியாக இருக்க போகுது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல பிப்ரவரி மாதத்துல அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு சில விஷயங்கள்ல கவனம். முக்கியமா பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்துல ஒரு கிரகநிலை எப்படி இருக்கு அதை வச்சு பலன் சொல்றோம். உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இப்போ போட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.